ஓம் நமச்சிவாயா. இளம்பிறையை சிரத்தினிலே அணிந்துள்ள ஈசா, இளம்பிறையை சிரத்தினிலே அணிந்துள்ள ஈசா, எங்கள் இல்லங்களில் ஜோதியாக மிளிர்ந்திடும் நேசா, எங்கள் இல்லங்களில் ஜோதியாக மிளிர்ந்திடும் நேசா. இளம்பிறையை சிரத்தினிலே அணிந்துள்ள ஈசா, எங்கள் இல்லங்களில் ஜோதியாக மிளிர்ந்திடும் நேசா. வளம் தனையும் வாழ்வினிலே வழங்கும் மகேசா, வளம் தனையும் வாழ்வினிலே வழங்கும் மகேசா, வைத்தீஸ்வரனாய் பிணியை தவிர்க்கும் நடேசா, வைத்தீஸ்வரனாய் பிணியை தவிர்க்கும் நடேசா. இளம் பிறையை சிரத்தினிலே அணிந்துள்ள ஈசா, எங்கள் இல்லங்களில் ஜோதியாக மிளிர்ந்திடும் நேசா. அளக்கும் முன்படியால் கழிக்கும் அனைத்து உயிருமே, அளக்கும் முன்படியால் கழிக்கும் அனைத்து உயிருமே, அருணாச்சலனே உன்னால் தொலையும் துயருமே, அருணாச்சலனே உன்னால் தொலையும் துயருமே. இளைய மனத்தோன் முன்னால் எம் தரமும் உயருமே, இளைய மனத்தோன் முன்னால் எம் தரமும் உயருமே. எங்கள் இதயத்திலே பதிந்திருக்கும் உனது பெயருமே, எங்கள் இதயத்திலே பதிந்திருக்கும் உனது பெயருமே, எங்கள் இதயத்திலே பதிந்திருக்கும் உனது பெயருமே. அளக்கும் முன்படியால் கழிக்கும் அனைத்து உயிருமே, அருணாச்சலனே உன்னால் தொலையும் துயருமே. அளக்கும் முன்படியால் கழிக்கும் அனைத்து உயிருமே, அருணாச்சலனே உன்னால் தொலையும் துயருமே. இளகிய மனத்தோன் முன்னால் எம் தரமும் உயருமே, எங்கள் இதயத்திலே பதிந்திருக்கும் உனது பெயருமே, எங்கள் இதயத்திலே பதிந்திருக்கும் உனது பெயருமே. இளம்பிறையை சிரத்தினிலே அணிந்துள்ள ஈசா, எங்கள் இல்லங்களில் ஜோதியாக மிளிர்ந்திடும் நேசா.
தளர்வுதனை அகற்றும் உந்தன் மந்திரமே, தாங்கிடும் திரிசூலத்தை உன் கரமே. தளர்வுதனை அகற்றும் உந்தன் மந்திரமே, தாங்கிடும் திரிசூலமதை உன் கரமே. களவு பொய் நீங்கி தழைக்கும் நல்லறமே, களவு பொய் நீங்கி தழைக்கும் நல்லறமே, உன் நெற்றி கண் பார்வையினாலே பொசுங்கும் தந்திரமே. உன் நெற்றி கண் பார்வையினாலே பொசுங்கும் தந்திரமே, பொசுங்கும் தந்திரமே. தளர்வுதனை அகற்றும் உந்தன் மந்திரமே, தாங்கிடும் திரிசூலமதை உன் கரமே. களவு பொய் நீங்கி தழைக்கும் நல்லறமே, உன் நெற்றி கண் பார்வையினால் பொசுங்கும் தந்திரமே. உன் நெற்றி கண் பார்வையினாலே பொசுங்கும் தந்திரமே. இளம்பிறையை சிரத்தினிலே அணிந்துள்ள ஈசா, எங்கள் இல்லங்களில் ஜோதியாக மிளிர்ந்திடும் நேசா. வளம் தனையம் வாழ்வினிலே வழங்கிடும் நீசா, வைத்தீஸ்வரனாய் பிணியை தவிர்க்கும் நடேசா. பலம் தனையும் வாழ்வினிலே வழங்கும் மகேசா, வைத்தீஸ்வரன்.